என் செல்ல குழந்தையே, இன்று ஆவணி மாத பிறப்பில் உன் தாயானவள் சவால் விட்டு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த வராகியினுடைய பார்வை யார் மீது இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் இப்பொழுது என் வார்த்தைகளை நீ கேட்பது உண்மை என்றால், உன்னுடைய முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்றால், நிச்சயமாக என் குழந்தையே, இந்த முதல் நாளில் இந்த தாயானவள் என்னுடைய பார்வை உன் மீது பட்டு விட்டது என்ற அர்த்தம். இனி என் குழந்தை, நீ ஒரு பொழுதும் இந்த தாயானவளினுடைய நம்பிக்கையை கெடுக்க வேண்டாம். ஏனென்றால் அம்மா உன்னை தேடி வந்து விட்டேன். இனி நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய கவனம் சரியானதாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை, நீ தெரிந்தோ தெரியாமலோ எந்த ஒரு தவறையும் செய்து விடாதே. தெய்வம் ஒரு மாத பிறப்பில் ஒருவரை தேடி வருகிறது, ஒருவரின் இல்லத்திற்குள் வந்து அமர்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஓர் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இந்த காரணங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதனை எல்லாம் நீ தெளிவில் கொண்டு அவை அத்தனையையும் உனக்கானதாக நீ மாற்றிவிட முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நமக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கை பலருக்கு முடிந்து விடுகின்றது. ஆனால் என் பிள்ளை, உனக்கு இப்பொழுதுதான் ஆரம்பமே இருக்கிறது என்று உன் அம்மா நான் அடித்துச் சொல்கின்றேன். இது போன்ற ஒரு நேரம், இது போன்ற ஒரு வாழ்க்கை உனக்கு இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் கிடைத்திருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இதனை நீ தவிர்த்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற பொழுது இந்த விடியல் உனக்கு வாழ்க்கையின் வெற்றி பொழுதாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் நீ தொலைத்து விட்டாய் என்று சொன்னதை எல்லாம் நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டிய நேரம். காலத்தின் கட்டாயம் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது ஒவ்வொன்றும் அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. மனமுடைந்து நின்றாலும், இந்த வாழ்க்கையில் கதிகலங்கி நின்றாலும், எந்த இடத்திலும் தெய்வத்தின் அன்பு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று எல்லாமும் ஒருவருக்கு மாறவில்லை என்றாலும் ஒருவரினுடைய நம்பிக்கை நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்ற அந்த நம்பிக்கை ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ வாழ்வில் வந்த காரணம் தெரியவில்லை. எப்பொழுதும் சில விஷயங்கள் எதற்காக இருக்கிறது என்று புரியவில்லை. இருந்தாலும் இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வாழ வேண்டும். யார் நம்மோடு இருக்கின்றார்களோ, நல்லபடியாக நம்மோடு பழகுகின்றார்களோ அவர்களோடு நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். அதை விடுத்து காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ யோசித்து யோசித்து எதற்கும் மனமுடைந்து கதறக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. பணம் மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நீ சேர்த்து வைக்கின்ற நல்ல எண்ணம் கூட இப்படித்தான். மற்றவர்களினுடைய சூழ்ச்சிகளால் அது சட்டென்று ஒரு நொடியில் ஒன்றுமில்லாததாக மாறிவிடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி இந்த வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான மாற்றத்தை நிறைவாக பெற வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, கடிகாரம் என்ன சொல்கிறது தெரியுமா? ஓடுவது நான் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் சேர்ந்துதான். வாழ்க்கை சொன்னது, வாழும் பொழுதே என்னை எல்லோருமே அனுபவித்து வாழுங்கள் என்று. இந்த அனுபவம் என்ன சொல்கிறது தெரியுமா? என்னை பெறுவதற்கு நீ பல வலிகளையும் வேதனைகளையும் தாங்கத்தான் வேண்டும் என்று. இந்த வலிகள் என்ன சொன்னது தெரியுமா? என்னிடமிருந்து நீ எப்பொழுதும் எதையும் தாங்கிக் கொள்கின்ற மன வலிமையை பெறுகிறாய் என்று. ஆக மொத்தம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் காரணமில்லாமல் நமக்கு நடக்கவில்லை. எல்லாமும் ஏதோ ஒன்றை உனக்கு கற்று தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டு கொண்டுதான் வேண்டும். வாழ்க்கை ஒரு சக்கரம் போல சுழண்டு கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு புதிய பாடம், ஒரு புதிய அனுபவம். வலிகள் இல்லாமல் வெற்றிகளும் இல்லை, காயங்கள் இல்லாமல் கற்றல்களும் இல்லை. எத்தனை சவால்கள் வந்தாலும் நீ அசைக்க முடியாத ஒரு பிள்ளை என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டும். நம்பிக்கை ஒன்று போதும், நீ இழந்தவை அத்தனையையும் நிச்சயமாக உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். மாதத்தின் தொடக்க நாளில் இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டு, இனி உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற சிந்தனை கொண்டு எப்பொழுதும் எதையும் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு வரக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இனி மிகப்பெரிய நம்பிக்கையை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என்னவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை துன்பப்படுத்தியதோ அவை அத்தனை விஷயத்திலும் நீ பெறக்கூடிய அந்த தெளிவானது இனி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் படுகின்ற சில விஷயங்கள், நம்மை வேண்டாம் என்று சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்கள் என்று போதும் போதும் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்ற அளவிற்கு அனுபவங்களை சேர்த்து வைத்திருக்கின்றாய். வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பதாக தோன்றும். சிரமங்கள் சூழ்ந்து மனதை கலங்கடிக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய்து வா. நிச்சயமாக இந்த நிலை மாறிவிடும். நிச்சயமாக இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாறிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதுவென்றாலும் வாழ்க்கையில் மாறும் பொழுது உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைப்பது மறுபுறம். ஆனால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டியதுதான் உன்னுடைய தெளிவு. தெளிவான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய அத்தனை விஷயங்களும் மேலும் மேலும் நம்மை மேன்மைப்படுத்தட்டும், மேலும் மேலும் நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். என்றும் என்றென்றும் உன்னோடு வருகின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். என்னுடைய ஆசைகளை பெறுவது என்ன அவ்வளவு சாதாரணமான விஷயமா? அது ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதிலிருந்து அவர்களினுடைய மனத்தெளிவு என்பது என் மீது முழுமையானதாக இருக்க வேண்டும். நிறைவான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையை உன் வசமாக்குவதாக இருக்க வேண்டும். நீ ஆசைப்படுவதையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதனால் உனக்கு கஷ்டங்கள் வந்தது, எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னல்களை கொடுத்தது என்று சொல்லி கலங்காதே. இனி உனக்கு நடப்பது அத்தனையிலும் நீ மிக பெரிய அளவிலான வெற்றியை பெற வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்பாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவானது ஏதுவானது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் நடப்பதையெல்லாம் நாம் சரியாகத்தான் நடத்துகிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் நல்லபடியாக நடத்துகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஓர் அதிசயமும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று நீ ஒருபோதும் எண்ணி தயங்காமல் இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நடந்து முடிந்த விஷயங்கள் எதுவென்றாலும் இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்றுவிட்டால் அது போதும். என்ன நடந்து இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் அந்த நேரம் நீ விழிப்போடு இருந்திருந்தால், அந்த நேரம் மனதில் நீ தெளிவோடு இருந்திருந்தால் உனக்கு மிக பெரிய அளவிலான எதிர்காலம் உன் கண் முன்னால் தெரிந்திருக்கும். சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகின்றது. அங்குதான் நமக்கு கஷ்டகாலமே தொடங்குகிறது. அதனால்தான் இனி என்ன நடந்தாலும் எப்பொழுதும் சற்று மனம் தெளிவோடு நீ இருந்து கொண்டிரு. என் குழந்தையே, உனக்கான காலம் வரும். அப்படியெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல் அதை நீயே உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அனுபவம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கும். நிச்சயமாக இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் பின்தொடரும் பட்சத்தில் உனக்கான வெற்றி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த ஒரு இடத்திலும் நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்து. நீ எப்பொழுதும் நன்னடத்தையோடு பழகு. எந்த இடத்திலும் உன்னை மற்றவர்கள் மத்தியில் நீ குறைத்து மதிப்பிட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றத்தை இவையெல்லாம் சேர்ந்து கொடுக்கும். நீ எந்த அளவிற்கு நன்னடத்தையோடும் நல்ல செயல்களோடும் நல்ல அறிவோடும் இருக்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல நேரம்தான் நமக்கு வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நல்ல நேரம் எப்பொழுது இல்லாமல் இருந்தாலும் சரி, நீ காலம் பார்க்காமல் உழைத்தால் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய உழைப்பு தான் அத்தனையையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள். அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இட உண்டு. அது நட்பாக இருந்தாலும் சரி, அது காதலாக இருந்தாலும் சரி, சிந்தித்து செயல்பட்டாயானால் இந்த நிலையும் மாறும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எல்லா நிலையிலும் நீ வாழ்க்கையில் அடைய வேண்டிய சில வெற்றிகள் அந்த நேரம் என்னை மலை போல நம்பி இருக்கும் என் பிள்ளை உனக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை மறந்து விடாதே. துயரம் பலமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்தில் உன் அம்மா நானே உன்னை காப்பாற்ற வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் நீ எந்த இடத்திலும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. கடினமான நாட்களை கடந்து வந்தால்தான் இனிமையான நாட்களை நம்மால் அடைய முடியும். இழப்பதற்கு இங்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு இந்த உலகமே உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி சுமக்க இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய வெற்றி எப்பொழுதும் உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க என்றும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் சிறிய சிறிய சந்தோஷங்களை எல்லாம் இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் உறவுகளும் அன்பும் எவ்வளவு முக்கியம் என்பது. எல்லா விஷயங்களையும் சொல்லி சொல்லித்தான் அந்த இடத்தில் பாதி அன்பு உடைந்து விடுகின்றது. சொல்லியும் அதை புரிந்து கொள்ளவில்லை எனும் பொழுது மீதியை இந்த அன்பு அந்த இடத்தில் உடைந்து விடுகின்றது. இங்கு பெரும்பாலும் உறவுகளின் நிலைமை இப்படித்தான் இருக்கின்றது. நாம் எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் நமக்கென கிடைத்த நல்ல உறவுகளை இழந்துவிடக்கூடாது. நம் மீது உண்மையான அன்பு கொண்ட உறவுகளை இழந்துவிட்ட பிறகு ஐயோ அம்மா என்று சொல்வதிலோ, நமக்கு மீண்டும் எத்தனை உறவுகள் கிடைத்தாலும் அது ஏமாற்றத்தை கொடுப்பதை நினைத்தும் வருந்தி கொண்டிருப்பதிலோ எந்த பலனும் இல்லை. அதனால் நிச்சயமாக என் குழந்தை எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. மாற்றங்கள் வரட்டும். உறவுகள் நீடிக்க வேண்டுமானால் இந்த ஒரு விதியை என்றும் மீறாதே. ஒருவர் உன்னை நம்பி தன் ரகசியங்களை பகிர்ந்தால் நிச்சயமாக என் குழந்தை அதை எப்பொழுதும் நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். இனி இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கு உன் வசமாக மாறட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.